வணக்கம், நான் மேரிநாதன் எடிசன், ஒரு சூழலியலாளர். நாங்கள் காற்றாலைகள், மன்னாரில் அமைக்கப்பட்ட காற்றாலைகளால் வார பிரச்சனைகள், காற்றாலைகளால் நான் என்னங்கிற சம்மந்தமாக கதைச்சிக்கிட்டு இருக்கிறோம். அதில் இப்போ கதைக்க போகிறது வந்து சோஷியல் கன்சர்ன்ஸ், அதாவது சமூகம் சார்ந்த பிரச்சனைகளை பற்றி கதைக்க போகிறோம். அந்த சமூகம் சார்ந்த பிரச்சனைகளை பார்த்தோம்னு சொன்னால், ஒன்று மீன்பிடிக்கு வார தாக்கம், பாதிப்பு. அடுத்தது வந்து வாழ்வாதாரத்தில் வார பாதிப்பு அல்லது வாழ்வாதாரத்துக்கு ஏற்படுத்தப்படுற இடைஞ்சல்கள். அடுத்தது காணி பயன்பாடு, அதில் வர பிரச்சனை. கடைசியாக டூரிசம் அண்ட் கல்ச்சரல் சைட்ஸ், அது இந்த பிரச்சனைகளை பற்றி தான் இதில் கதைக்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபிஷரிஸ் இம்பேக்ட், சூழலுக்கு மீன்பிடிக்கு வரப்போகிற பாதிப்புகள். இதுக்கு முதல் உள்ள வீடியோவிலையும் நான் அதை சொல்லியிருக்கிறேன். ஷேட் எஃபெக்ட் ஒன்று வரப்போகுது, அதால் கடலில் இருந்து மீன்கள் கலைக்கப்படும். அந்த மீன்கள் கலைக்கப்படுறதால கரவலைகளுக்குள்ளேயோ அல்லது 2 கிலோமீட்டருக்குள்ளே தொழில் செய்கிற சிறு மீனவர்களுக்கு தொழில், அதாவது ஃபிஷ் கேட்சில் நிறைய பாதிப்பு வரப்போகுது. அதே போல் அட்டை குளிக்க போகிறாக்களுக்கும் அதில் பாதிப்பு வரப்போகுது. அதே போல் கடல் சூழல் தொகுதி 2 கிலோமீட்டருக்கு உள்ளே இருக்கிற அந்த ஷேட் எஃபெக்ட் விழுகிற ஏரியாவுக்குள்ளே இருக்கிற சூழல் தொகுதிக்கும் நிறைய பிரச்சனைகள் வரப்போகுது. ஓகே, அடுத்தது லைவ்லிஹுட் டிஸ்டர்ப் ஆகுது, அந்த வாழ்வாதாரம் பாதிக்கப்படுறது அல்லது தடைப்படுத்தப்படுது அல்லது அந்த அந்த விஷயத்தை பற்றி கதைக்க வலிக்கிட்டோம்னு சொன்னால் அது வந்து ரெண்டு வகையாக பார்க்கலாம். ஒன்று விவசாயத்தில் கரையில் நிலத்தில் வரப்போகிற பிரச்சனை, கடலுக்குள்ளே வர பிரச்சனை. கடலுக்குள்ளே வர பிரச்சனைக்கு விளக்கம் ஏற்கனவே சொல்லிட்டேன். நிலத்தில் வரப்போகிற பிரச்சனையும் எப்படி இருக்கும்னு சொன்னால், எங்களுக்கு காடுகள் அழிக்கப்படுது, அது இருக்கிறதே பட்டை காடுகள் தான் மன்னாரில், அதுவும் அழிக்கப்படுது. பனை மரங்கள் பிடுங்கி எறியப்படுது. திரும்ப ரெஸ்டோரேஷன் செய்கிறோம்னு சொல்கிறாங்க, செய்கிறது இல்லை. அப்போ இந்த பிரச்சனையால் மழை வீழ்ச்சி குறையும். மழை வீழ்ச்சி குறைஞ்சா, அதாவது மழை வீழ்ச்சி குறையும்னா மழை வீழ்ச்சியில பேட்டர்ன் மாறும். திடீரென்னா போல் நிறைய மழை பெய்து ஒரு இடத்துல வெள்ளம் கட்டும். அப்போ இருக்கிற தாவரங்கள் எல்லாம் அழுகும், சனமும் பாவம் வெள்ளத்தில் மிதக்கும். பிறகு திடீரென்னா அப்போ கனகாலத்துக்கு மழை பெய்யாமல் போய்விடும். அப்பையும் இருக்கிற தாவரம் எல்லாம் கருகும், சனமும் தண்ணிக்கு ஓடி திரியும். இப்படியான ஒரு விஷயம் வரும். இது வந்து இது ஒரு பிரச்சனை. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வங்காலை சரணாலயம் இருக்குது. இந்த மழை பெய்கிற பேட்டர்ன் மாறுறதால அந்த சரணாலயத்துக்குள்ளே இருக்கிற இயற்கையான உயிரினங்கள் தாவரங்கள்ன்ற வாழ்க்கையில் கூட பிரச்சனை வரப்போகுது. இது ஒரு பக்கத்தாலே இருக்கும். இதை விட லேண்ட் யூஸில் வந்து பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு பார்த்தா, இப்போ உங்களுக்கு தெரியும், நீங்கள் ஒரு முதலீட்டாளராக இருந்தால், ஒரு சிறு தொழிலை செய்ய போகிற ஒரு இளைஞனாக இருந்தால், இப்போ என்ன மாதிரின்னு வைங்களேன், நான் ஓகே ஒரு தொழில் செய்ய போகிறீங்கன்னு வலிக்கிட்டா நீங்கள் போய் அரசாங்கத்திட்ட காணி கேட்பீங்க. அரசாங்கம் சொல்லும், இல்லை எங்கள்கிட்ட காணி ஒன்றும் இல்லை, மன்னார் தீவுக்குள்ளே காணி இல்லைன்னு. ஓகே, நீங்கள் பிறகு போய் சொல்லுவீங்க, நான் ஒரு வேறு ஏதோ ஒரு திட்டம் டூரிசம் செய்ய போகிறேன்னு, அதுக்கு ஒரு சொன்னால் இல்லை இல்லை இது பாதுகாப்பான பிரதேசம், இங்கே ஒன்றும் செய்யலாதுன்னு சொல்லுவாங்க. இதோட நான் சொல்லிட்டு விடுறேன். மன்னார் மாவட்டத்தில் 5 தேசிய ஒதுக்கிடங்கள் அல்லது தேசிய பாதுகாக்கப்பட்ட பிரதேசங்கள் இருக்குது. Adams Bridge Marine National Park தலைமன்னாரில் இருக்குது. ஆதாமின் பாலம் கடல்சார் தேசிய பூங்கா. அடுத்தது வங்காலை சரணாலயம், வங்காலை சாங்சுரி. இது ஒரு ரம்சார் சைட். ரம்சார் சைட்டுண்டா என்னங்கிறத நான் இன்னொரு வீடியோவில் சொல்லுவேன். அதே போல் விடத்தல் தீவு நேச்சர் ரிசர்வ், விடத்தல் தீவு இயற்கை ஒதுக்கிடம். அதே போல் யுதவேவ அல்லது ஜெயண்ட்ஸ் டேங்க் சாங்சுரி, அப்போ கட்டுக்கரை குள சரணாலயம். அது பிறகு மடு ரோட் நேஷனல் பார்க். அம்மா மன்னாரில் இருக்கிற இடத்துல நிறைய இடம் பாதுகாக்கப்பட்ட இடமா தான். இஞ்சால பக்கத்தில் வில்பத்தூர்லேயும் எங்களுக்கு கொஞ்சம் வில்பத்தூரை செக்டர் 5 அல்லது வில்பத்து நேஷனல் பார்க் இல்லை, வில்பத்து சாங்சுரி ஒன்று இருக்குது. அதுக்கும் இங்கே அந்த முள்ளிக்குளத்தில் மேல் பக்கத்தில் இருக்கிற அந்த குளத்தோடு சேர்த்து வர ஒரு இடம் இருக்குது. அப்போ இவ்வளவு இடமும் பாதுகாக்கப்பட்ட பிரதேசம் வந்து இருக்குது. நாங்களும் சரி பாதுகாத்த இடமா இருந்தால் நல்லதானே, சூழலுக்கும் தாவரங்களுக்கும் நல்லதானே, அப்போ எங்களுக்கு தொழில் செய்கிற இடம் இல்லாமல் போனாலும் பரவாயில்ல தானே என்று விட்டுட்டு இருந்தால் காற்றாலை அமைக்கிறதுக்கு வெளிநாட்டு காசோட ஒருத்தன் ஓடி வந்தோடனே இடம் கிடைக்குது, கொடுக்குறீங்க. தனியார் காணி என்றாலும் அதை அக்வைசேஷன் பண்ணி எடுக்கிறீங்க, அரசாங்க காணி என்று கொடுக்குறீங்க. இப்போ எங்களோட இளைஞர்கள் தொழில் செய்ய போகிறோம் வந்தால் எங்களுக்கு விவசாயம் செய்யறதுக்கு நிலம் வேணும்னு வந்தால் இல்லைன்னு சொல்கிறீங்க. இது என்ன? இது திட்டமிட்டு செய்யப்படுகிறதா அல்லது இதில் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருப்பாங்கங்கிறத யூகிக்க இல்லாமல் இருக்குது. ஓகே, எதிரிக்கு எதிரி நண்பனுங்கிற கோட்பாடு தான் இதுக்குள்ளே நிறைய இருக்கும். நான் இது இன்னொரு வீடியோவில் தனியாக எதிரிக்கு எதிரி நண்பனுங்கிற கோட்பாட்டையும் எங்களோட மன்னாரில் இருக்கிற ஆட்களையும் சில பேரை சம்மந்தப்படுத்தி கதைப்பேன், அது பிறகு பார்ப்போம். அடுத்தது டூரிசம். காற்றாலை அமைக்கலாம், அதுக்கு இடமும் கொடுக்கலாம், அதில் சூழலுக்கு பாதிப்பு இல்லைன்னு சொல்லி ரிப்போர்ட்டும் எழுதலாம், இது எல்லாத்தையும் சரியாக செய்துன்னு போகலாம். எங்களோட இடத்துல இருக்கிற வளங்களை பயன்படுத்தி நாங்கள் சுற்றுலா செய்ய போகிறோம்னு சொன்னால், சுற்றுலாத்துறையை அபிவிருத்தி செய்ய போகிறோம்னு சொன்னால் அங்கே நிறைய முட்டுக்கட்டைகள் இருக்குது. உதாரணத்துக்கு விடத்தல் தீவு ஒரு தேசிய ஒதுக்கிடம், விடத்தல் தீவு இயற்கை ஒதுக்கிடம் அல்லது விடத்தல் தீவு நேச்சர் ரிசர்வ் என்று ஒதுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அதுக்குள்ளே இறால் பண்ண வைக்கிறதுக்கு இடம் கொடுக்கறதுக்கு டீகெசட் பண்ணுறாங்க, அதுக்கு பக்கத்தில் இறால் பண்ண வைக்கிறதுக்கும் விடுறாங்க. ஆனால் அதே விடத்தல் தீவில் இருக்கிற கண்டல் தாவரங்களையோ அல்லது கடல் புற்களையோ அல்லது பவளப்பாறைகளையோ சுற்றுலாத்துறை மூலம் அதை காட்டி நாங்கள் எங்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு கேட்டால் இல்லை இல்லை இது பாதுகாக்கப்பட்ட இடம்னு சொல்கிறாங்க. இது சம்பந்தமான யாராச்சும் இருந்தால் கதைக்கக்கூடிய இடத்துல கதைச்சு பாருங்கள். இப்போ அது இக்கோ டூரிசம்னு சொல்லுவோம் நாங்கள், சூழலுக்கு பாதிப்பில்லாத டூரிசம். சூழலுக்கும் பாதிப்பில்லை, சூழலுக்கு பாதிப்பில்லாத காற்றாலைகள் உலகத்தில் இருக்கக்குள்ள சூழலுக்கு பாதிப்பில்லாத டூரிசம்ங்கிறதும் ஒன்று இருக்குது. அது உண்மையாகவே இருக்கிற விஷயம், செய்யக்கூடிய வசதி இருக்குது, ஆனால் விட மாட்டாங்க. அதே போல் வங்காலை சஞ்சரி இருக்குது. வங்காலை சஞ்சரியில் இப்போ டூரிசம் ஓகே, இப்போ எங்களோட இடங்கள் எல்லாத்துலேயும் நாங்கள் கொஞ்சம் போல் ஹோட்டலில் 4 ரூம் 5 ரூம் 15 ரூம்னு கட்டி ஒரு செட்டப்புக்கு வர வனஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்களம் என்ன செய்யுதுன்னு சொன்னால் இப்போ அவங்களோட இடத்துல ரூம் கட்டுறாங்க.
அப்போ பங்களோஸ் கட்டுறாங்க, வாராக்களுக்கு அங்கே ரூம் கொடுக்க போகிறாங்க. அப்போ மன்னாரில் இருக்கிறவங்க வாழ்வாதாரம் என்ன ஆகுறது? வளம் எல்லாம் எங்கட வளத்தை நீங்கள் எடுத்துட்டு போகலாம், ஆனால் எங்களுக்கு வருமானம் வர வழியையும் அள்ளிக்கிட்டு போனால் நாங்கள் யார்? இந்த நாட்டுற குடிமக்கள் இல்லையா? இங்கே இல்லையா? இது ஒரு விஷயமா இருக்குது. ஓகே, அடுத்தது டூரிசம் செய்கிறதுக்குரிய வசதிகளை கூட எங்களுக்கு செய்து தர மாட்டாங்க. இந்த வில்பத்து பாதை இருக்குது தானே, இந்த வில்பத்து பாதை திறக்கப்பட்டால் மன்னாரில் இருக்க போகிற டூரிசம்ங்கிறது வேறு லெவலுக்கு போகும். இல்லை, நான் நினைக்கிறேன் இலங்கையில் இருக்கிற ஆக நீளமான மணல் கடற்கரை மன்னார் தீவில் தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். அப்போ இந்த சந்தர்ப்பங்கள் எல்லாம் எங்களுக்கு இருக்குது. அதெல்லாம் இந்த இப்படி விஷயங்கள் நடக்குது. அடுத்தது வந்து டூரிசத்துக்கு உண்மையிலேயே இந்த காற்றாலைகளால் வர பிரச்சனைகளில் பறவை வாரது குறைஞ்சிட்டுன்னு சொன்னால், பறவை அடிபடுதுன்னு சொன்னால், அதுக்கு பிறகு பறவை பார்க்குறதுக்குன்னு வாராக்கள் வரமாட்டாங்க. பேர்ட் வாட்சர்ஸ்ன்றா அவங்க அது ஒரு தனி கேட்டகரி. 70 லட்சம் 80 லட்சம் ரூபாய்க்கு கேமராவும் லென்ஸையும் தூக்கின்னு வருவாங்க. சில பேர் 2 லென்ஸோட 2 கேமராவோட வாராக்கள் எல்லாம் இருக்குது. அப்போ அப்படியான ஆட்கள் வார நேரங்களில் மன்னாருக்கு பறவை வர இல்லைன்னா அவங்க வரமாட்டாங்க. இனி லேண்ட் கோர்சர், சாரி இந்தியன் கோர்சர்ன்னு சொல்லி ஒரு பறவை இருக்குது, மன்னாரில் மட்டும்தான் பார்க்கலாம். அதே போல் இந்தியன் ஸ்பாட் பில் டக் மன்னாருக்கு தான் கூடுதலாக வரும். ஃப்ளமிங்கோ இப்போ மன்னாருக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் தான் வருது, வேறு இடங்களுக்கு போகிறதில்லை. இப்படி நிறைய விஷயம் இருக்குது. இது எல்லாத்தையும் நாங்கள் எதிர்காலத்தில் இழக்க போகிறோம். மன்னார் மக்கள்ற வளம் சுரண்டப்பட்டு தேசிய தேவைக்காக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. ஆனால் மன்னார் மக்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள் சரியாக கிடைக்கலன்னு நான் நினைக்கிறேன் என்ற தனிப்பட்ட கருத்து. ஓகே, இதுக்கு அடுத்ததில் நாங்கள் இதுக்கு அடுத்த வீடியோவில் நாங்கள் பார்ப்போம் மக்கள், பொதுமக்களுக்கு இருக்கிற உரிமைகளும் அது புறக்கணிக்கப்பட்ட விதமும் ஆட்சியாளர்கள் என்ன செய்தாங்கங்கிறது சம்மந்தமாக அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.